ஹாய் ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா சொல்லணுமா ஷாப்ல தாங்க இருக்கோம். நம்ம ஊருக்கு வந்த கையோட நம்ம ஷாப்புக்கும் வந்தாச்சுங்க. ஸோ அவங்களோட கடையில் உள்ளது தான் இந்த காஸ்டியூம். ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு கரெக்டாக பார்த்துருங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான காஸ்டியூம்ஸ் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்கும்.
கல்யாண மாப்பிள்ள அடுத்து
மேபி, ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த வாரத்துக்கான ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேகி பேண்ட்டு, அழகான ஒரு டிஷர்ட் எவ்வளோ ரூபாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும் தாங்க. மறக்காம உங்ககிட்ட கஸ்டமர் கார்டு இருக்குன்னா எடுத்துட்டு வந்துருங்க, சரியா? இதுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
வெறும் அறுநூத்தம்பது ரூபா தான் காம்போல. அறுநூத்தம்பது ரூபா மட்டும் தான். ஒரு பேகி பேண்ட், ஒரு five sleeve Kerala down shoulder T shirt. Customer card கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ம் ஆமாங்க, மறக்காம கஸ்டமர் கார்டு கொண்டு வந்துருங்க என்ன.
சனி ஞாயிறும் உங்களுக்கு ஒரு மாதிரிப்பட்ட ஆஃபர்லாம் இருக்கு.
அது மாதிரி எப்பவுமே வாரந்தோறும் இவங்க கிட்ட வந்து ஆஃபர் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த ஆஃபர் அவைலபிள் பத்தியெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் என்ன செஞ்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, thank சொல்லு.
Thank you thank you.